என்று சொன்ன முக்குலத்தோர் சிங்கம் தேவர் முத்துராமலிங்கத்தினுடைய அற்புதமானதொரு கானம். தன் வாழ்நாள் முழுமைக்கும் திருமணம் திருமணம் செய்து கொள்ளாமலேயே முருகன் அடிமையாக வாழ்ந்து மடிந்தவர்தான் முக்குலத்தோர் சிங்கம் தேவர் முத்துராமலிங்கம். அன்பார்ந்த ரசிகர்களே, அவர் சாதிய தலைவர் அல்ல, அவர் சாதிய தலைவர் அல்ல, தேசிய தலைவர் என்பதை விளக்கும் முகமாக நாம் தருகின்ற கானமாக உங்கள் மத்தியிலே அவருடைய வாழ்க்கை வரலாற்றை இதுவரை எவரும் மேடையில் பாடாவிட்டாலும், அவரை பற்றிய வாழ்க்கை வரலாற்றை உண்மையில் தெரியாமல் இருந்தாலும் ரகசிய ரகசிய பெருமக்களுக்காக ரசிக பெருமக்களுக்காக நாம் தருகின்ற இடையூறு கானமாக உங்கள் மத்தியில் இனிதே தொடர்கிறது.
முக்குலத்தோர் வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம், முக்குலத்தோர் வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம், மக்களை தவிக்க விட்டு மரணமான சேதி கேட்டு, மக்களை தவிக்க விட்டு மரணமான சேதி கேட்டு மனங்கலங்கிடலானோ மனங்கலங்கிடலானோ தேவர் மலர்ந்த முகத்தை காணோ. ஐயா மனங்கலங்கிடலானோ தேவர் மலர்ந்த முகத்தை காணோ. நெஞ்சுறுதி கொண்டவராம் நேதாஜி சிநேகிதராம், நெஞ்சுறுதி கொண்டவராம் நேதாஜி சிநேகிதராம். அஞ்சாத வீரசிங்கம் ஐம்பத்தாறு வயசுக்குள்ளே, அஞ்சாத வீரசிங்கம் ஐம்பத்தாறு வயசுக்குள்ளே அவனி வாழ்வை மறந்தார், அவர் அமரராக மறைந்தார். அவனி வாழ்வை மறந்தார், அவர் அமரராக மறைந்தார். திறமையுள்ள உக்கிரபாண்டி தேவர் பெற்ற உத்தமரா, திறமையுள்ள உக்கிரபாண்டி தேவர் பெற்ற உத்தமரா. இந்த உலக விட்டு இதற்குள்ளாக மறைந்து விட்டார், இந்த உலக விட்டு இதற்குள்ளாக மறைந்து விட்டார். எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம். ஐயா எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம். ஓ ஓ ஓ ஓ.
முக்குலத்தோர் வீர சிங்கம் முத்துராமலிங்க தங்கம், முக்குளத்து வீர சிங்கம் முத்துராமலிங்க தங்கம், மக்களை தவிக்க விட்டு மரணமான சேதி கேட்டு, மக்களை தவிக்க விட்டு மரணமான சேதி கேட்டு மனங்கலங்கிடலானோ தேவர் மலர்ந்த முகத்தக்கானோ, ஐயா மனங்கலங்கிடலானோ தேவர் மலர்ந்த முகத்தக்கானோ. நெஞ்சுறுதி கொண்டவராம் நேதாஜி சிநேகிதராம், நெஞ்சுறுதி கொண்டவராம் நேதாஜி சிநேகிதராம், அஞ்சாத வீர சிங்கம் ஐம்பத்தாறு வயசுக்குள்ளே அவனி வாழ்வை மறந்தார், அவர் அமரராக மறைந்தார். அவனி வாழ்வை மறந்தார், அவர் அமரராக மறைந்தார். திறமையுள்ள உக்கிரபாண்டி தேவர் பெற்ற உத்தமராம், திறமையுள்ள உக்கிரபாண்டி தேவர் பெற்ற உத்தமராம், இந்த உலக விட்டு இதற்குள்ளாக மறைந்து விட்டார். எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம், ஐயா எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம். அன்றிருந்த வெள்ளையனை அகற்றிடவே வேண்டும் என்று, அன்றிருந்த வெள்ளையரை அகற்றிடவே வேண்டும் என்று, அன்று ஒரு காலத்திலே ஆகஸ்ட் போராட்டத்திலே, அன்று ஒரு காலத்திலே ஆகஸ்ட் போராட்டத்திலே ஆர்வத்தோடு குதித்தார், அந்த ஆங்கிலேயரை எதிர்த்தார். ஆர்வத்தோடு குதித்தார், அந்த ஆங்கிலேயரை எதிர்த்தார். திருநகர் பங்களாவில் தேவர் மகான் இருக்கையிலே திடீரென்று சுகமில்லாமல் மங்கியது மேனியெல்லாம், திடீரென்று சுகமில்லாமல் மங்கியது மேனியெல்லாம், மக்கள் மனசு கலங்க தேவர் மால்மருகனை வணங்க, மக்கள் மனசு கலங்க தேவர் மால்மருகனை வணங்க. அஞ்சு மாசம் மதுரையிலே அதுக்கடுத்து வேலூரிலே, அஞ்சு மாசம் மதுரையிலே அதுக்கடுத்து வேலூரிலே செஞ்சு வந்த சிகிச்சையினால் சிறிதளவு குணமடைந்தார். செய்து வந்த சிகிச்சையினால் சிறிதளவு குணமடைந்தார். எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம், ஐயா எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம்.
அக்டோபர் மாசம் சரியா அறுபத்தி மூணாம் வருஷம், அக்டோபர் மாசம் சரியா அறுபத்தி மூணாம் வருஷம், எட்டாத தேசமெல்லாம் நம்ம முத்து ராமலிங்கம், எட்டாத தேசமெல்லாம் நம்ம முத்து ராமலிங்கம். இறந்த சேதி பறக்க, இறந்த சேதி பறக்க மக்கள் தேம்பி அழுது புலம்ப. ஐயா இறந்த சேதி பறக்க மக்கள் தேம்பி அழுது புலம்ப. ஓ ஓ ஓ.
தேவர் திருமகனார் இறக்கின்ற தருவாயில் சொன்ன செய்தி, தான் இறந்தவுடன் தனது பூத உடலை தனது சொந்த ஊரான பசும்பொன்னில் தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார். அதற்காக
சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லிவிட்டு இறந்ததினால், சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லிவிட்டு இறந்ததினால், அந்தபடி பசும் பொண்ணுக்கு அருச்செண்டாக கொண்டு சென்றார். அந்தபடி பசும் பொண்ணுக்கு அருச்செண்டாக கொண்டு சென்றார். காக்கை குருவி கூட அன்று கண்கலங்கி வாட, ஐயா காக்கை குருவி கூட அன்று கண்கலங்கி வாட.
தேவர் திருமகனார் இறந்த செய்தி திக்கட்டும் பரவியது. அவருடைய தொண்டர்கள் கள்ளர் மறவர் அகமுடையோர் அன்று முக்கியோடும் முக்குலத்தோரும் விரைந்தார்கள் பசும்பொன்னிற்கு. எப்படி வந்து சேர்ந்தார்கள் தெரியுமா?
லாரியில பிளஸர்ல ரயில்களில சைக்கோலில, லாரியில பிளஸர்ல ரயில்களில சைக்கோலில, ஆர்வத்துடன் தளமொட்ட அடிச்சுக்கிட்டு பசும்பொன்னுக்கு, ஆர்வத்துடன் தளமொட்ட அடிச்சுக்கிட்டு பசும்பொன்னுக்கு, ஆயிரக்கணக்க மக்க அங்க அழுது கொண்டுமே போக, ஆயிரக்கணக்க மக்க அங்க அழுது கொண்டுமே போக. தென்னகத்து அறிஞர் அண்ணா திரை நடிகர் எம் ஜி ஆர், தென்னகத்து அறிஞர் அண்ணா திரை நடிகர் எம் ஜி ஆர், கர்ம வீரர் காமராஜர் கன்னித்தமிழர் கலைஞருடன், கர்ம வீரர் காமராஜர் கன்னித்தமிழர் கலைஞருடன், கண்ணீரத்தா வடிக்க சர்வ கட்சி கொடிகளும் இறக்க, கண்ணீரத்தா வடிக்க சர்வ கட்சி கொடிகளும் இறக்க.
ராமநாடு சிவகங்க ராசாக்களும் வந்திருந்தார். ராமநாடு சிவகங்க ராசாக்களும் வந்திருந்தார். பச்சை குழந்தை எல்லாம் தேம்பி தேம்பி கண்ணீர் விட்டார். பச்சை குழந்தை எல்லாம் தேம்பி தேம்பி கண்ணீர் விட்டார். எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம். ஐயா எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம். எஸ் எஸ் ஆர் அன்பழகன் சிம்மக்குரலோன் சிவாஜியுமே. எஸ் எஸ் ஆர் அன்பழகன் சிம்மக்குரலோன் சிவாஜியுமே ஏக்கத்தோடு சென்றார், அங்கு இறுதி வணக்கம் செய்தார். ஏக்கத்தோடு சென்றார், அங்கு இறுதி வணக்கம் செய்தார். பொழுது புலர்ந்ததையா புதன்கிழமை ஆனதையா, பொழுது புலர்ந்ததையா புதன்கிழமை ஆனதையா. அழுது புலம்பி நாங்க அஞ்சு லட்சம் சனங்களுமே, அழுது புலம்பி நாங்க அஞ்சு லட்ச சனங்களுமே. அழகு சப்பர தேரு அங்கு அலங்கரிச்சார் பாரு, அழகு சப்பர தேரு அங்கு அலங்கரிச்சார் பாரு. பன்னெண்டு மணி அடிக்க பல்லாக்கையும் தூக்கிடவே, பன்னெண்டு மணி அடிக்க பல்லாக்கையும் தூக்கிடவே. எட்டாத தேசமெல்லாம் நம்ம முத்து ராமலிங்கம், எட்டாத தேசமெல்லாம் நம்ம முத்து ராமலிங்கம். தெய்வலோகம் கிளம்ப மக்கள் தேம்பி அழுது புலம்ப, தெய்வலோகம் கிளம்ப மக்கள் தேம்பி அழுது புலம்ப. பசும் பொன்னில் அடக்கம் செய்து பால் தெளித்து மாலையிட்டார். பசும் பொன்னில் அடக்கம் செய்து பால் தெளித்து மாலையிட்டார். பச்சை குழந்தையெல்லாம் தேம்பி தேம்பி கண்ணீர் விட்டார். தேவரோட மறைவு நம்ம தென்னாட்டுக்கு ஒரு குறைவு. தேவரோட மறைவு நம்ம தேசத்துக்கே குறைவு. தென்னாட்டு சிங்கத்துக்கு செந்தமிழால் பாட்டெடுத்து, தென்னாட்டு சிங்கத்துக்கு செந்தமிழால் பாட்டெடுத்து பாவலர் வச்சையப்பர் பாங்குடனே பாடி சென்றார். பாவலர் வச்சையப்பர் பாங்குடனே பாடி சென்றார். பசும்பொன் தந்த ராஜனே புகழ் பாடுவேன் திருப்பத்தூரானே. பசும்பொன் தந்த ராஜனே புகழ் பாடுவேன் திருப்பத்தூரானே.
தெய்வீக திருமகன் தேவர் திருமகனார் இன்னும் சாகவில்லை, பசும்பொன்னில் உறங்கிக் கொண்டிருக்கிறார். பசும்பொன்னில் தேவர் திருமகனார் உறங்கிக் கொண்டிருக்கிறார். இன்னும் கள்ளர் மறவர் அகமுடையோர் ஆகிய முக்குலத்தோரிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இருக்கிறார் தேவர் இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார் தேவர் இருக்கிறார். முக்குலத்தோராய் வாழுகின்றார், மறவர் மக்களில் வாழுகிறார். முக்குலத்தோராய் வாழுகிறார், மறவர் மக்களில் வாழுகிறார். இருக்கிறார் தேவர் இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார் தேவர் இருக்கிறார்.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அத்துணை சிறப்பு பாராட்டி அந்த நல்லவருடைய வல்லவருடைய இந்த வாழ்க்கை வரலாற்றை பாடுவதற்கு நமது விழா குழுவின் சார்பிலே மரியாதைக்குரிய மெச்சி செட்டியார் அவர்கள் பள்ள முத்தையா குடும்பத்தின் சார்பிலே அனுமதி அளித்ததன் பேரில் நமது ரசிக பெருமக்களுக்காக முக்குலத்தோருக்காக இந்த பாடலை வழங்கிடும் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு அனுமதி வழங்கிய பள்ள முத்தையா குடும்பத்தினருக்கு நன்றி பாராட்டி இசை அரங்கில் தொடர்ந்து நாம் தருகிற காரணமாக உங்கள் மத்தியில் அருமை தம்பி முத்துக்குமார் மீண்டும் உங்கள் மத்தியிலே தேவர் பாடலை பாராட்டி அரண்மனைப்பட்டியைச் சேர்ந்த தேவர் பேரவை இளைஞர்கள் சார்பாக ரூபாய் நூறினை அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய அரண்மனைப்பட்டி தேவர் பேரவையினருக்கு நன்றி பாராட்டி இசை அரங்கில் மீண்டும் ரசிக்க வைக்க ருசிக்க வைக்க உங்கள் அத்தனை பேருடைய கைதட்டலை பெருமருட்டு அருமை தம்பி முத்துக்குமார் உங்கள் மத்தியில.